Kerala வில் ஒரு பெரிய உச்சபட்ச நட்சத்திரம். அவர் ஒரு டைரியில் எந்த பெண்களோடு பாலியல் தொடர்பு வச்சுக்கிறாருன்னு டைரியில் மெயின்டைன் பண்ணுவார். 1000ஐ தாண்டி விட்டதுன்னு அவரே நண்பர்களுக்கு விருந்து கொடுக்கிறார். Kerala வில் உச்சபட்ச நடிகர்.
இப்ப கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லைங்கிற மாதிரி இப்ப ஒட்டுமொத்த முன்னணி நடிகர்களும் அடி வயிற்றுல புளிய கரைச்சிட்டு இருக்காங்களா? இப்ப நம்ம சிறைக்கு போவோமா, நம்ம அந்த வழக்குல சிக்குவோமாங்கிற பயத்தோட இருக்காங்களா ஐயா? இப்ப
100%. திருவனந்தபுரத்தில் ரெசார்ட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கோவளத்தில் இருக்குது. அங்கே ஒரு கோவளம் இருக்குது, இங்கே ஒரு கோவளம் இருக்குது. அந்த கோவளம் ரெசார்ட்டில் படம் பூஜை முடிந்த பிறகு இரவு விருந்து நடக்கும். இரவு விருந்தில் முன்னணி நடிகர் நடிகைகள் பூராம கலந்து கொள்ளுவார்கள். கலந்து கொண்டா மது விருந்து முடிந்த பிறகு மாது விருந்து. இது எழுதப்படா சட்டம். இந்த விருந்துக்கு வராதவங்க திரைப்பட வாய்ப்பே இல்லை.
படத்து
அத்தனை பெண்களுமே பாலியல் ரீதியாக அந்த நடிகரை பயன்படுத்திக் கொள்வதற்காகத்தான் இரவு விருந்து ஒழுங்கு செய்யப்படும். இதே நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. ஒரு பெரிய நடிகர், அவர் என்ன பண்ணுவாரா, வாய்ப்புக்கு கேட்டு வருகிற நடிகைகளை, அதாவது பொது நலம் பேசக்கூடிய ஒருவர் பாலியல் ரீதியாக பயன்படுத்திட்டு வாய்ப்பு கொடுத்துருவார். வாய்ப்பை வயிற்றுல கொடுத்துருவார். கொடுத்துட்டு ஒரு புடவை எடுத்து கொடுத்துருவார், 1000 ரூபா புடவை. ஏன்னா தோஷம் கழிஞ்சது இல்லை.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மலையாள சினிமாவே அதிர வைத்திருக்கு இந்த ஹேமா கமிட்டியுடைய அறிக்கை. அந்த அறிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு 15 முக்கிய பிரபலங்கள், நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அப்படின்னு ஒரு 15 பேர் இடம்பெற்றிருக்கு. இவர்களுடைய பிடியில தான் நடிகைகள் ஒட்டுமொத்தமாக இருக்காங்க. அனைத்து நடிகைகளுக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு அடுத்தடுத்த செய்திகள் வெளிவந்தது. நடிகர் சங்கத்திலிருந்து முக்கிய நடிகர்களாக இருக்கக்கூடிய Mohanlal வந்து எல்லாருமே பதவி விலகியிருக்காங்க. கைதுங்கிற ரேஞ்சுக்கு செய்திகள் போயிட்டு இருக்கு. இப்படியாக போயிட்டு இருக்கும்போது மலையாள சினிமாவில் என்ன நடக்குது? அந்த hema committee அறிக்கை எதனால் உருவாக்கப்பட்டது? என்னையா பின்னணி?
மலையாள நடிகர் சங்கம், திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், இந்த இரண்டு சங்கங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் ஒட்டுமொத்த நடிகைகளும் கட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறார்கள். Kerala பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, kerala திரையுலகமே, kerala திரையுலகத்தினுடைய ஜாம்பவான் டேனியல் ஒருவர், தமிழ்நாட்டுக்காரர், கிறிஸ்டியன் நாடார். அவர் தான் திரைப்படத்தை முத முதல்ல உருவாக்கியவர் எங்கள் தமிழ்நாட்டில். அதன் பிறகு இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து Kerala னா மலையாள படம்னா என்ன படம் கேட்டிங்கன்னா பிட்டு படம். நீங்கள் முழுக்க பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய படங்களை மட்டும்தான் மலையாளத்தில் எடுத்தாங்க. முழுக்க முழுக்க நீங்கள் செம்மீன் போன்ற அபூர்வமான படங்கள் வரும். அதை விட மலையாள படம்னா அது குட் நைட் ஃபிலிம்ஸ் குஞ்சுமோன் தான் நமக்கு ஞாபகம் வருவார். குஞ்சுமோன் தமிழ்நாட்டுக்கு வந்து தான் நல்ல திரைப்படங்களை கொடுத்தாரே தவிர கேரளாவில் இருக்க வரை குட் நைட் ஃபிலிம்ஸ் தான் அவருடைய இரவு 12 மணிக்கு மேலே பார்க்கக்கூடிய நீல படங்களை மட்டுமே தயாரிக்கக்கூடியவர்கள் தான் kerala திரையுலகங்கிற பேர் இருந்தது. நீங்கள் Mohanlal பிளாட்ஃபார்மே தமிழ்நாடு தானே. Mohanlal நடிப்புலகத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக நீங்கள் சென்னையில் தான் முகாமிட்டிருந்தார். அதே போல் என்டிஆருடைய பேஸும் சென்னை தான், ராஜ்குமாருடைய பேஸும் சென்னை தான். kerala ஜாம்பவானான Mammootty Mohanlal பேஸு தமிழ்நாடு தான். கர்நாடகா ஜாம்பவானா இருக்கக்கூடிய ராஜ்குமாருடைய பேஸும் தமிழ்நாடு தான், என்டிஆருடைய பேஸும் தமிழ்நாடு தான். தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம் தான் அந்த சங்கத்துக்கான பேர். இப்போ kerala பிரிந்து போன பிறகு அங்கே ஒரு மாஃபியா ஒரு கூட்டம் உருவாகிய பிறகு என்ன நடந்ததுன்னா, நீங்கள் அதாவது டைரக்டர் ரஞ்சித்து தான் நடிகைகளை ஒரு கடத்திய வழக்கில் வழக்கு பதிவாகுது. வழக்கு பதிவான பிறகுதான் kerala நடிகைகள் கடத்தப்படுகிறார்கள்னு புகார் வருது. நிறைய புகார் வந்த பிறகு அரசே ஒரு கமிட்டி அமைக்குது. அதுதான் hema committee. ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் நடிகைகளை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசு வந்த பிறகு ஒரு கமிட்டி அமைக்குது. கமிட்டி அமைச்ச பிறகு ரகசிய வாக்குமூலம் எல்லாருமே கொடுக்குறாங்க. ரகசிய வாக்குமூலம் கொடுத்து இதெல்லாம் ரகசியமாக நடந்துகிட்டே இருக்குது. இதில் எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கார். யாருன்னு கேட்டிங்கன்னா சிபிஎம்னுடைய எம்எல்ஏ முகேஷ். ஏன் இவர் சிபிஎம்னுடைய எம்எல்ஏ, இவர் திரைப்பட நடிகரும் கூட. இந்த முகேஷ் சிபிஎம் இருக்கிற காரணத்தினால காவல்துறையில் நேரடியாக புகார் கொடுப்பதற்கு யாரும் வரல. இப்போ ஹேமா என்ன பண்ணுறாங்க, ரகசியமாக என்னை வந்து சந்திங்க, சந்தித்து புகார் கொடுங்க. ஏன்னா இந்த கமிட்டி பல்லு இல்லாத கமிட்டி. hema committee அறிக்கைகளை அரசுக்கு கொடுக்குமே தவிர நடவடிக்கை எடுக்க முடியாது. இந்த hema committee அறிக்கை வந்த பிறகுதான் யார் யார் நீங்கள் எந்த வகையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குற பொழுது, நீங்கள் மேற்கு வங்காளத்தில் இருக்கிற நடிகை sreelekha mitra யார் மேலே புகார் கொடுக்குதுன்னா, கொச்சி கமிஷனருக்கு இமெயிலில் புகார் கொடுக்குது டைரக்டர் ரஞ்சித்து மேலே. என்னை பாலியல் ரீதியாக பல முறை பலாத்காரம் பண்ணிட்டாரு, கற்பழிச்சிட்டாருன்னு சொல்லுது அந்த அம்மா. இந்த வழக்கு நீங்கள் எப்போ hema committee வெளியே வந்த பிறகு வருது. அடுத்து Siddique மீது, அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நடிகர் சங்க செயலாளர், அவர் மீது Revathy சம்பத்து டிஜிபிகிட்ட இமெயில் கொடுக்குது. அதே போல் 21 வயது நடிகர், அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, சினிமா சம்பந்தமாக புது வாய்ப்பு தரேன்னு சொன்னார். நான் திருவனந்தபுரத்தில் ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலுக்கு வர சொன்னார், சினிமா சம்பந்தமான கலந்துரையாடல்னு சொன்னார். நாங்கள் போன பிறகு என்னை பலாத்காரப்படுத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை என்ன கெடுத்துட்டாரு, கற்பழிச்சிட்டாரு. நான் சினிமா துறையை விட்டே போயிட்டேன். என்னை போன்ற பல பெண்கள் அந்த ஹோட்டல் அறைக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் இருந்தபோதும் பல பெண்களை பார்த்தேன், நான் வெளியேறிய பிறகும் பல பெண்களை பார்த்தேன். நான் இப்போ சினிமா துறையை விட்டே போயிட்டேன். ஆனால் நான் பல காவல்துறை அலுவலகங்களை தட்டினேன், என் புகார் யாரும் எடுத்துக்கல. நான் இப்போ நேரடியாக வந்து Siddique மேலே புகார் கொடுக்க தயாராக இருக்கேன். எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, இந்த புகாரை இப்போ டிஜிபிக்கு நான் அனுப்பியிருக்கேன். நான் பொது வெளியில் வந்து நீதிமன்றத்தில் தகுந்த ஆதாரங்களோடு சொல்ல தயாராக இருக்கிறேன். அப்படி சொன்னால் அவருக்கு கண்டிப்பாக சிறை தண்டனை கிடைக்கும். இதை என்னை போல பாதிக்கப்பட்ட பல பெண்கள் அவர் மீது கொடுக்க தயாராக இருக்காங்க. அதனால் என்னுடைய புகார் எடுத்துக்கன்னு அந்த அம்மா நேரடியாக புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாச்சு Siddique மீது. இது இப்படி. ரெண்டாவது ஜெயசூர்யா, மணியம் பிள்ளை, ராஜு, பாபுராஜ், இடைவேளை பாபு 7 பேர் மீது தனிப்படைக்கு 100க்கும் மேற்பட்ட இமெயில் புகார் வருது. நடிகைகள், துணை நடிகைகள் அத்தனை பேரும் இந்த புகார் பூராமே இமெயிலில் வந்த பிறகு காவல்துறை இன்னும் அதிர்ந்து போகுது. ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் புகார் கொடுக்கல? புகார் கொடுத்தா நான் அச்சுறுத்தப்படுவேன், நான் கடத்தப்படுவேன், எனக்கு சினிமா வாய்ப்பு வராது. இப்போ hema committee வெளியில் வந்த பிறகு எனக்கு தைரியம் வருது, நிறைய பெண்கள் புகார் கொடுக்குறாங்க.
ஐயா, இதுல அந்த கட்டதுரை அப்படிங்கிற கதாபாத்திரத்தை நடித்த ரியாஸ்கான் இருக்கார்ல, ரியாஸ்கானுடைய பேரும் பெரிதளவில் அடிபட்டு அவர்கள் மீது குற்றச்சாட்டு அடுத்தடுத்து வந்தது. பிறகு முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய Mohanlal மீது, அனைவரின் மீதும் ஒரு வாய்வழியாக ஒரு செய்திகள் வந்து அங்க இருக்கக்கூடிய மலையாள முன்னணி ஊடகங்களே வந்து செய்திகளை எழுதுறாங்க. அவரும் பதவியிலிருந்து விலகுறாரு. அப்ப முன்னணி நடிகர்களும் சிக்கிறாங்களா இதுல?
ஆமாம், இதில் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, அதாவது Siddique மீது நீங்கள் திருவனந்தபுரம் போலீஸில் எஃப்ஐஆரை போட்டாங்க. hema committee அறிக்கை வந்த பிறகு திரைப்பட நடிகர்கள், இயக்குநர்கள் அத்தனை பேர் மீதுமே விசாரிக்கணும்னு ஒரு டிஜிபி தலைமையில், அதாவது ஏடிஜிபி வெங்கடேஷ் தலைமையில் 7 பேர் கொண்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் குழுவை போட்டாங்க. நீங்கள் டிஐஜி அஜிதா பேகம், மெரின் ஜோசப்பு, பூங்குழலி, அதான் அந்த அம்மா போலீஸ் அகாடமியில் உதவி இயக்குநராக இருக்காங்க. இப்படி ஐஸ்வர்யா டோங்கரா, 4 பெண் உயர் போலீஸ் அதிகாரிகள் அவங்க இதை விசாரிக்கிறாங்க. ஏன்னா இந்த புகார் கொடுத்தா புகார் ரகசியமாக பாதுகாக்கப்படும். யார் புகார் கொடுக்குறாங்கன்னு வெளியில் சொல்ல மாட்டோம். புகாரை பதிவு செய்வோம். புகாரின் அடிப்படையில் நாங்கள் விசாரிப்போம். இதில் முழு முன்னணி நடிகர்கள் Mohanlal உட்பட, Siddique உட்பட, நான் இப்போ சொன்ன இடைவேளை பாபு, ரியாஸ்கான், ஜெயசூர்யா, மணியம்பிள்ளை, அத்தனை பேர் மீதும் பாலியல் புகார் இருக்குது. நீங்கள் kerala திரைப்பட உலகமே சிறைக்கு போக வேண்டிய தேவை இருக்குது. இது அதனால தான் நடிகர் சங்கம் அம்மா அதுக்கு பேர். அந்த நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய Mohanlal அந்த அடிப்படை நிர்வாகி உட்பட அத்தனை பேர் மீது புகார் இருக்குது. நான் ஒரு kerala வில் ஒரு பெரிய உச்சபட்ச நட்சத்திரம், அவர் ஒரு டைரியில் எந்த பெண்களோடு பாலியல் தொடர்பு வச்சுக்கிறாருன்னு டைரியில் மெயின்டைன் பண்ணுவாராம். மெயின்டைன் பண்ணதில் 1000ஐ தாண்டி விட்டதுன்னு அவரே நண்பர்களுக்கு விருந்து கொடுக்குறார். ஒரு kerala வில் உச்சபட்ச நடிகர், பெயர் வேண்டாம். அப்போ இதுதான் kerala திரைப்பட நடிகைகளுடைய. இப்போ Urvashi என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த hema committee அறிக்கைக்கு பின்னாடி என்கிட்ட பல பெண்கள், அந்த அம்மா kerala வை சேர்ந்தவர், பல பெண்கள் என்கிட்ட கண்ணீரும் கம்பளையுமாக என்கிட்ட புகார் தெரிவிக்கிறாங்க. நான் kerala வில் சினிமா துறையில் ஒத்துக்கொள்வதற்கே பயமாக இருக்கு. இவ்வளவு கொடூரமான திரையுலகமாக இருந்திருக்கு. ஒரு மாஃபியாக்கள் பிடியில் இந்த திரையுலகம் சிக்குண்டு கிடக்கு. இது இங்கே வெஸ்ட் பெங்காலிருந்து வர நடிகையை இப்போ புகார் கொடுத்துருக்குறாங்க. அப்போது முழுக்க முழுக்க நீங்கள் திரைப்பட புது படம் கமிட் ஆகணும்னா திரையுலகத்தினர் 5 நட்சத்திர ஓட்டலில் விருந்து நடக்கும். இந்த விருந்தில் கலந்து கொண்டு இரவு விருந்தில் கலந்து கொள்ளாத பெண்களே திரையுலகில் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இரவு விருந்தை இந்த பெண்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொள்வதற்காக நடத்தப்படுகிற விருந்து எந்த பட பூஜை போட்டால் நடக்குமா? எங்க திருவனந்தபுரத்தில் நீங்கள் கோவளத்தை ஒட்டி கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரெசார்ட்டில் எந்த பட பூஜை போட்டாலும் அதில் அத்தனை நடிகைகளும் அதில் கலந்து கொள்ளணும். அதில் திரைப்பட தயாரிப்பாளர், உச்சபட்ச நடிகர், நடிகர் சங்கம், எல்லா ஆண்களும் பெண்களும் விருந்தாக்கப்படுவார்கள். இதுதான் இதுக்கான அத்தனை புகாரும் இப்போ எங்கே வந்திருக்கு? நேரடியாக காவல்துறைக்கு வந்திருக்கு. இப்போ காவல்துறை போலீஸ் அகாடமி உதவி இயக்குநர் தலைமையில் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரித்தால் பல உச்சபட்ச நடிகர்கள் சிறைக்கு போக போகிறான்.
இப்ப கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லைங்கிற மாதிரி இப்ப ஒட்டுமொத்த முன்னணி நடிகர்களும் அடி வயிற்றுல புளியை கரைச்சிட்டு இருக்காங்களா? இப்ப நம்ம சிறைக்கு போவோமா, நம்ம அந்த வழக்குல சிக்குவோமாங்கிற பயத்தோட இருக்காங்களா ஐயா?
100%. ஏன்னா வழக்கு பதிவு செஞ்சே ஆகணும். வழக்கு இப்போ Siddique மீது BNSS 176 செக்ஷனில் பலாத்காரம், அதாவது கற்பழிப்பு, 506 மிரட்டல், 2 வழக்கில் வழக்கு பதிவு செஞ்சாச்சு. இதில் 376 10 வருஷம் ஆயுள் தண்டனை கண்டிப்பாக போயே ஆகணும். 506 2 வருஷம் தனியாக அபராதம் கட்டணும். ஆக நடிகர் சங்க பொதுச் செயலாளரை சிறைக்கு போகிறார். முகேஷ் CPM MLA, அவர் மீதும் வழக்கு இருக்கு. அவரும் பாலியல் ரீதியாக 6 பெண்கள் இமெயிலில் புகார் கொடுத்துருக்காங்க.
இப்ப இதுல தற்பொழுது எம்பியாக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி நடிகர், அவர் மீதும் சில புகார்கள் வந்த வண்ணம் இருக்கு. ஆனால் அவர் அதை குறித்து கேட்கும்போது கூட எந்த பதிலும் சொல்லாம மைக்கை தட்டி விட்டு வேகமா போயிட்டாரு. இது குறித்து இந்த புகார்கள் குறித்து அல்லது நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து கேட்கும் பொழுது அவருடைய பேரும் சிக்குமா?
நீங்கள் அந்த ஒரு படம் பூஜை போட்டு முடிஞ்ச பிறகு உல்லாச கடற்கரை, தங்க கடற்கரை கோவளத்தில் நம்ம இப்போ நம்ம ஊர் ஈசிஆரில் இருக்கக்கூடிய ரெசார்ட் மாதிரி திருவனந்தபுரத்தில் ரெசார்ட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கோவளத்தில் இருக்குது. அங்கே ஒரு கோவளம் இருக்குது, இங்கே ஒரு கோவளம் இருக்குது. சென்னையிலையும் கோவளம் இருக்குது, திருவனந்தபுரத்துலேயும் கோவளம் இருக்குது. அந்த கோவளம் ரெசார்ட்டில் படம் பூஜை முடிந்த பிறகு இரவு விருந்து நடக்கும். இரவு விருந்தில் முன்னணி நடிகர் நடிகைகள் பூராம கலந்து கொள்ளுவார்கள். கலந்து கொண்டா மது விருந்து முடிந்த பிறகு மாது விருந்து. இது எழுதப்படா சட்டம். இந்த விருதுக்கு வராதவங்க திரைப்பட வாய்ப்பே இல்லை.
படத்து வாய்ப்பே இருக்காது.
இப்படித்தான் எழுதப்படாத சட்டம்னா அப்போ திரையுலகில் இருக்கணும்னா அந்த விருந்துக்கு வந்தே ஆகணும். இப்போ போன வாரம் ஒரு படம் நடக்கும், அடுத்த வாரம் ஒரு படம் நடக்கும், விருந்து அங்கே வந்தால் நீங்கள் ரஜினிஸ் தான். எங்கள் ஓஷா ரஜினிஸ் இருந்தார்ல, நீங்கள் அவர் அமெரிக்காவுக்கு போய் ஓரிகான் மாநிலத்துக்கு போய் அமெரிக்கார் அங்கேயே சுலோ பாய்ச்சல் வச்சு ஆள் செத்து போயிட்டார். அவர் பூனாவில் எல்லா இந்தி நடிகர் நடிகைகளும் நீங்கள் அந்த பூனா ஆசிரமத்தில் பார்க்கலாம். எல்லாருமே நிர்வாணப்படுத்தப்படுவார்கள். அங்கே வினோத் கண்ணா, தர்மேந்திரா போன்ற மிகப்பெரிய நட்சத்திரங்கள், நான் சொல்வது ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி நானே அந்த ஆசிரமத்துக்கு பம்பாய் போகும்போது ஒரு இறங்கி பார்த்துட்டு போனேன்.
ஒரு 85-90 வாக்கில் ஓஷோ, ரஜினிஸ். அப்போது அதே போன்ற ஷோக்கள் எங்கே நடக்குதா? இந்த திருவனந்தபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கோவளம் தங்க கடற்கரையில் இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடக்கும். அப்போது அத்தனை பெண்களுமே பாலியல் ரீதியாக அந்த நடிகரை பயன்படுத்தி கொள்வதற்காகத்தான் இரவு விருந்து ஒழுங்கு செய்யப்படும். இதே நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டிலும் நீங்கள் ஸ்ரீரெட்டி எத்தனை புகார் கொடுத்தாங்க? நீங்கள் யார் நம்ம கருணை அதான் ஆசிரமம் வச்சு நிறைய உதவி செய்கிற நம்ம யார் அவர் பேர் என்ன, ராகவா லாரன்ஸ் மீது அந்த மாதிரி புகார் கொடுத்தது.
ராகவா லாரன்ஸ்.
ஸ்ரீரெட்டி புகார் கொடுக்காத ஆட்களே இல்லை. எனக்கு தெரிஞ்ச பேர் வேண்டாம், ஒரு பெரிய நடிகர். அவர் என்ன பண்ணுவாராம், வாய்ப்புக்கு கேட்டு வருகிற நடிகைகளை அதாவது பொது நலம் பேசக்கூடிய ஒருவர் பாலியல் ரீதியாக பயன்படுத்திட்டு வாய்ப்பு கொடுத்துருவார். வாய்ப்பை வயிற்றில் கொடுத்துருவார். கொடுத்துட்டு ஒரு புடவை எடுத்து கொடுத்துருவார், 1000 ரூபா புடவை. ஏன்னா தோஷம் கழிஞ்சது இல்லை, அது நடிகருக்கு தெரியும், நடிகர் சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும். சேலை எடுத்து கொடுத்துருவார். இன்னொரு நடிகர் என்ன பண்ணுவார், உச்ச உச்ச நடிகர், சித்தாந்தம் பேசுகிற நடிகர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு தொகையை கவரில் போட்டு கொடுத்துருவார். அப்போ இவர்களா விபச்சார பெண்களா? சினிமா வாய்ப்பு கேட்டு வருகிற பெண்களை பயன்படுத்தி கொண்டு இவர்களை பாலியல் ரீதியாக மட்டுமே பயன்படுத்தி கொள்வதற்காக மட்டுமே இந்த திரையுலகத்தில் ஜாம்பவான்கள்.
நேரம் கொடுத்ததற்கும் பல தகவல்கள் கொடுத்ததற்கும் நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.